ஹாய், ஹலோ, வணக்கங்க. இந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை நான் முன்னாடியே கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். கொஞ்சம் பிஸியானதுனால நான் கொடுக்க மறந்துட்டேன். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. உன்ன மாதிரி ஒரு இது கூட எந்த பொண்ணும் சகிச்சுக்கிட்டு வாழ மாட்டா. ஓகேவா? அதாவது இங்கே வந்து சகிச்சுக்கிட்டு யாரும் என்ன செய்ய வேண்டாம், வாழ வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் சகிப்பு தன்மை அப்படின்னா என்ன தெரியுமா? இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா, நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத, உனக்கு பிடிச்சதை பண்ணாத, உனக்கு பிடிச்சதை சாப்பிடாத, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடக்குமுறையை கையாளுறீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கு சகிப்புத்தன்மை. ஓகேவா? இங்கே இருக்கக்கூடிய ஒரு தொண்ணூறு சதவீதமான திருமணமான பெண்கள் வந்து சகிப்புத்தன்மையோடு தான் இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு பிடிச்சதை செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்சதை பார்க்க மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட மாட்டாங்க. ஏதோ கல்யாணம் ஆகிடுச்சு, சுற்றி இருக்க நாலு பேர் என்ன சொல்லுவான், சுற்றாமல் இருக்கக்கூடிய நாலு பேர் என்ன சொல்லுவான், ஆச்சாரம் அபச்சாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை கடத்துறது தான் உங்களை பொறுத்த வரைக்கும் சகிப்புத்தன்மை. சரியா? அந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மையோட சகிச்சுக்கிட்டு போகக்கூடிய பொண்ணு வந்து எனக்கு வேண்டவே வேண்டாம். சரியா? காலம் முழுக்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை செய்யணும், அவங்க அவங்களோட கனவுகளுக்கும் ஆசைகளுக்கும் துணை நிற்கணும். அந்த மாதிரியான ஒரு பொண்ணு தான் எனக்கு வேணும். சரியா? சகிச்சுக்கிட்டு யாரும் இங்கே வந்து வாழ்ந்து கிழிக்க வேண்டாம். நீங்கள் சகிச்சுக்கிட்டு வாழ்கிற கிழிப்பெல்லாம் எங்களுக்கு தெரியும். சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.